இந்த சக்தி திருமகன் படம் சூப்பராக இருக்குது பார்த்துருங்க. எப்படி சொல்லணும்னா, இந்த கதையை வந்து ரொம்ப அருமையாக அழகாக எனக்கு ரொம்ப ஏற்ற மீது இருக்குது. ஏன்னா என் வாழ்க்கையில் நடந்த மீதே எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குது. எல்லா கதையுமே ஜிஎஸ்டி வரி அந்த மாதிரி சொல்லுவாங்களே, அந்த ஜிஎஸ்டி வரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ரூபா கட்டுறது, இந்த இதெல்லாம் பார்க்கும்போது அதை வச்சு ஒரு சின்ன சின்ன கதையாக கொஞ்சம் பெருசாகவும் எடுத்துமே எடுத்திருக்காங்க. ஆனால் எல்லா பாட்டுமே சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மற்றவங்களுக்கும் பிடிக்கும். ஒரு கவர்ச்சி கிடையாது, ஒரு எந்த இதுவுமே கிடையாது. இப்போ முந்தியெல்லாம் இவ்வளோ நிறைய படங்கள்லாம் வரும், கவர்ச்சிலாம் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் கவர்ச்சி எதுவுமே கிடையாது. சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த படம். நம்ம விஜய் ஆண்டனி படம். இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வரைக்கும் பார்த்ததுல எனக்கு இந்த கதைகள் வந்து ரொம்ப சூப்பராக அழகாக குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரியும் இந்த போலீஸு, எம்எல்ஏ, முதலமைச்சர் எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஒரு கதையாக எடுத்துமே எடுத்திருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த படம். அந்த கதைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லணுன்னா நிறைய நேரம் ஆகும் சொல்லதுக்கு. நீங்கள் அதுக்கு பேசாமல் அதில் படம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக உங்களுக்கே புரிஞ்சிடும் எப்படி இருக்குன்னுட்டு. முதல்ல அந்த கையாளுன்னு ஒரு படம் வந்துச்சு. அப்பவும் ஸ்டார்டிங்கில் அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக பேசலை. ஆனால் இருக்க இருக்க அது கொஞ்சம் பெருசாக பேசணும். அதே மாதிரி தான் இந்த படமும். ஆனால் என்ன, அது வந்து சுனாமி அது இதுன்னு கொண்டு வந்தாவ. ஆனால் இது வந்து ரொம்ப சூப்பராக அழகாக அதோட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது படம். நீங்களும் போய் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. குடும்பத்தோடு கூப்பிட்டு போங்க, பிள்ளைகள் குட்டி குட்டிலாம் கூப்பிட்டு போய் நல்லா இந்த படத்தை பாருங்கள். அருமையாக இருக்குது. ஒரு ஜிஎஸ்டி கிட்டத்தட்ட எப்படி அது ஒரே ஒரு எனக்கு ரொம்ப லைனில் பிடிச்ச வரி சொல்லணுன்னாக்கி, நடுத்தர மக்கள் கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப கீழேனா கொஞ்சம் கீழே தள்ளி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கீழே இருக்கிறவங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பிச்சை எடுக்க வேண்டிய ஆள் இப்போ செத்து போய் கிடக்காங்க. அந்த எனக்கு இந்த மூணு கதை எனக்கு ரொம்ப இந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மை அதுதான். ஏன்னா ஜிஎஸ்டி வரி அது இதுன்னு கட்டும்போது எங்களுக்குள்ளே ஒத்துமை கிடையாது. உண்மையிலே எங்கள் மக்களுக்கும் எங்களுக்கும் ஒருத்தருக்கும் ஒத்துமை கிடையாது. ஒத்துமை வரும் செய்யாது. அந்த படத்தில் சொல்லிட்டாங்க அதையும். அதே மாதிரி தான் இதுவும் வாழ்க்கையை வச்சு ஒரு படம் எடுத்திருக்கோம். அது ஒரு சினிமாவாக இல்லாமல் அது வந்து அந்த படம் வந்து சினிமா கிடையாது. அது வந்து ஒரு வாழ்க்கையில் நடந்த கதை. ஆனால் இது வந்து நம்ம இப்போ பேசுகிறோன்னா சும்மா சிம்பிளாக இருந்த மாதிரி இருக்கும். ஒரிஜினலாகவே அதான். வெளி இடத்துக்கு போய் பார்த்தா தான் தெரியுது அதில் உள்ள கதையெல்லாம் அப்படின்ட்டு. அது நீங்கள் அழகாக விஜய் ஆண்டனி சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த படம். இந்த கதை இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்குனாலும் இப்போ இதை பற்றி பேசுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. சூப்பராக இருக்குது.